மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ராம ராம நவமி அன்று ராமர் எதே பாதையில் சிறிலங்காவிலிருந்து இங்கு வந்தாரோ அதே பாதையில் இங்கு நமக்கு இன்றைக்கு தந்திருக்கிறார்கள் இந்த வரலாற்று சிறப்பு மிக்க அவருடைய வருகை மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய வரலாற்று சிறப்பு மிக்க மூன்றாவது முறையான ஆட்சியில் மூன்றாவது முறையான ஆட்சியில் தமிழகத்திற்கு முதல் முறையாக பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் போன ஆண்டு ஜனவரி மாதம் தேதி அன்றைக்கு இதே ராமேஸ்வரத்தில் இருந்து தொடங்கி இங்கிருந்து ராமநாத சுவாமியை வணங்கிவிட்டு அயோத்தி சென்று அயோத்தியில ராமருக்கு அங்கு கும்பாபிஷேகத்தை செய்து வைத்தது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு அதே ராமநவமி என்று நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் சிறிலங்கா அரசாங்கத்தினுடைய மிக உயரிய விருது மிக உயரிய விருதை அங்கு ஸ்ரீலங்காவில் பெற்றுவிட்டு இன்றைக்கு அங்கிருந்து நமக்கு வருகை தந்திருக்கிறார்கள் மாண்புமிகு பிரதமருக்கு தமிழக மக்கள் சார்பில் உங்கள் சார்பாக என்னுடைய சார்பாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் சகோதரர்களே எப்போதெல்லாம் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகிறார்களோ அப்போதெல்லாம் தமிழகத்திற்கு திட்டங்களை கொடுப்பதற்காகவும் வளர்ச்சிக்காகவும் வந்திருக்கிறார்கள் இன்றைக்கு அதே போல வரலாற்று சிறப்பு மிக்க பாம்பன் ரயில் பாதையை அந்த ரயில் பாலத்தை வரலாற்று சிறப்பு மிக்க பாலத்தை தொடங்கி வைத்து விட்டு இன்றைக்கு சென்னைக்கும் இங்கிருந்து ராமேஸ்வரத்திலிருந்து ரயிலை நமக்கு தொடங்கி வைக்க இருக்கிறார்கள் அதே போல பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் மட்டுமே கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடி ரூபாய் திட்டங்களை தமிழகத்திற்கு கொடுத்து நமக்கு தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ் அன்னை தமிழ் மொழி தமிழ் கலாச்சாரம் தமிழை தமிழை போற்றுவது தமிழை பாராட்டுவது காசி தமிழ் சங்கமம் சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் இப்படி திருவள்ளுவருக்கு உலகம் முழுவதும் கலாச்சார மையங்களை அமைத்திருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களை அவர்களை இந்த வரலாற்று சிறப்பு மிக்க தருணத்தில் உங்கள் சார்பாக தமிழக மக்கள் சார்பாக பொதுமக்கள் சார்பாக வருக வரு என வரவேற்கேன் நன்றி வணக்கம் ஜெய் ஜெய் பாரத் நன்றி சார் நவ் ஐக்வெஸ்ட் ஆனரபிள் யூனியன் மினிஸ்டர் ஆஃப் ரயில்வேஸ் இன்ஃபர்மேஷன் ப்ராட்காஸ்டிங் எலெக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி திரு அஸ்வினி வைஷ்ணவ்ஜி டு அட்ரஸ் த ஆகஸ்ட் கேதரிங் Honourable Prime Minister.